நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம், இருளை நீக்கி ஒளியை தருகின்ற தெய்வம். நமது தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நம்முடைய தெய்வமானது எல்லா உயிருக்குள்ளும் திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றது. எல்லா உயிருக்குள்ளும் சித்துருவாய் நம் இறைவன் நடம் புரிந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் எல்லா உயிரையும் உயிராக பார்ப்பது இல்லை. பல உயிர்களை கொன்று தின் தின்கின்றோம். இன்று ஆடி ஒன்று ஆடி ஒன்று இன்று எல்லார் வீட்டிலும் எல்லோரும் கறிக்கடைக்கு சென்றிருப்பீர்கள். உயிரை ஒரு உயிரை கொன்றதனுடைய அருமை புரியாமல் கறிக்கடையிலே சென்று மாயையிலே மாட்டிக்கொண்டு பையை பிடித்து கொண்டு எனக்கு ஒரு கிலோ வேண்டும், இரண்டு கிலோ வேண்டும் என்று பல உயிர்களை கொன்ற இடத்திலே போய் நின்று இருப்பீர்கள். அதை வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு வந்து அடுப்பிலே போட்டு சமைத்து இருப்பீர்கள். இதையெல்லாம் ஒரு உணர்வு உள்ளவன் பார்க்கும் பொழுது, ஐயோ, இப்படி ஒரு உயிரை கொன்று இப்படி அடுப்பில் கொண்டு வந்து போட்டு கொதிக்க வைத்து அதனை சுவையாக தின்கின்றீர்களே ஐயோ என்று மனம் பதபதைக்கும் உணர்வு உள்ளவர்களுக்கு இதை வள்ளல் பெருமான் சொல்கின்றார். ஒரு உயிரை கொன்ற காலத்திலும் நான் எப்படி பயந்தேன் என்று சிறு விண்ணப்பத்திலே சொல்கின்றார். அதை காண்போம். நலிதரு சிறிய தெய்வமென்று மென்றையோ நாட்டிலே பலபெயர் நாட்டி பலிதர ஆடு பன்றி குடங்கள் பலிக்கடா முதலிய உயிரை பொலிவுற கொண்டே போகவும் கண்டே புந்தி நொந்து உளம் நடுக்குற்றேன். கலியுறு சிறிய தெய்வங் கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன் அப்படிங்கிறார். சிறிய கோயில், சிறிய தெய்வம் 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 இருக்கக்கூடிய கோயிலெல்லாம் பார்த்தா பயந்துருவாராம். ஏன்னா அங்கே சின்ன சின்ன கோயிலை கட்டி வெளியில் ஒரு வேலை குத்தி அந்த வேலுக்கு முன்னாடி பல உயிர்களை கொன்று துண்டாக்கி அந்த ரத்தத்தை எல்லாம் பார்க்குறப்போ மனம் உண்மையிலுமே பதபதைக்கத்தான் செய்யுது. அதனால தான் என்னென்னா சின்ன சின்ன கோயிலில் கண்ட காலத்துலேயும் வள்ளல் பெருமான் பயந்துருக்கிறாரு. சின்ன சின்ன தெய்வத்தையெல்லாம் பார்த்து பார்த்த உடனே பயந்துருக்கிறாரு. அதை வள்ளல் பெருமான் பிள்ளை பெரு விண்ணப்பத்திலே குறிப்பிட்டுள்ளார். அதே மாதிரி துண்ணென கொடியோர் பிற உயிர் கொல்ல தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன். கண்ணினால் ஐயோ பிற உயிர் பதபதைக்க கண்ட காலத்திலும் பதைத்தேன். மண்ணினில் வலையும் தூண்டிலும் கன்னி வகைகளும் கண்டபோதெல்லாம் எண்ணி என் உள்ளம் நடுங்கிய நடுக்கம் எந்தை நின் திருவுளம் அறியும். பார்த்தீங்களா, மனமானது எப்படியெல்லாம் பதபதைச்சிருக்குது, அதனால் உள்ளே நடுங்கி இருக்குது. அதனால் நமக்கு நமக்கு வேறு உயிர், நமக்கு நமக்கும் மற்ற எல்லா உயிர்களுக்கும் ஒரே உயிர் தான். அதனால் எல்லா உயிரும் தன் உயிராக பாருங்கள். இதை படிக்கையிலே எனக்கு மனம் பதபதைக்குது. வள்ளல் மலரடியை போற்றி. யாரும் இன்றைக்கி எந்த உயிரையும் கொல்லாதீங்க. கொல்லா நெறிய குருவர்.